என்ன கூட்டிகிட்டு வந்தார். ஸோ இவ்வளோ தான் எனக்கு சினிமா, எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது தான். அதை தாண்டி சினிமா ஒவ்வொரு நாளும் நான் வந்துட்டு ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கும்போது நான் சினிமாவை நான் ரொம்ப கற்றுப்பேன். மகேஷ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, என்னடா நீ வந்து ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க, உன்னை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி எனர்ஜி வருது மச்சான் அப்படின்வாங்க. ஆக்சுவலி அது கிடையவே கிடையாது. என் எனர்ஜி இவனுங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது வர்றது தான். ஏன்னா அவன் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு நல்லா வரணும், செமையாக பண்ணணும் மச்சான், அது பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். மச்சான் அவனோட எனர்ஜி, உன்னுடைய தாட் ப்ராசஸ்க்கே நீ ரொம்ப ரொம்ப நல்லா வருவ மச்சி. இந்த ஸ்டேஜ் ஒன்றுமே இல்லை மச்சி, இதை விட இன்னும் பெரிய பெரிய ஸ்டேஜ் ஸ்க்ரீனில்.
சபரி மணிகண்டன் இயக்கத்தில் எஸ் ஸ்பாட்லைட் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் GV Prakash Kumar மற்றும் நரேஷ் ஐயர் பாடியிருக்கும் பாடல் செகண்ட் சான்ஸ். இந்த படத்தினுடைய ஆல்பம் சாங்கை கவி பேரரசு வைரமுத்து பாடலுக்கு வரிகளை எழுதியிருக்காரு. அண்ட் இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்காரு ஸ்ரீ. இதுல அம்மு அபிராமி, மகேஷ் சுப்பிரமணியம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க.
வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ப்ரொடியூசர் கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு அம்மா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு உயிர் குறுக்கெடுத்துலேருந்து மச்சான் அதை சைலண்டில் போடுறோம், thank you. நம்மளுக்கு உயிர் கொடுக்கறதுலேருந்து, நம்மளுக்கு இந்த உலகம்னா என்னென்னு காமிக்கிறதுலேருந்து, நம்மளை ஒரு இடத்துல செட்டில் பண்ணுற வரைக்கும் அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். அதே தான் சினிமாவுக்கும். ப்ரொடியூசர்ஸ் தான் எங்கள் எல்லாருக்குமே அம்மா அப்பா எல்லாமே. அப்படி ஒரு அம்மாவை இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் உட்காந்துருக்கும் போது that is so nice. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். நீங்கள் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட்ஸில் இந்த மாதிரி நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்கணும். That is very important இல்லையா? நம்ம என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப நல்ல டெக்னீஷியன்ஸாக, நல்ல மைண்டடாக, லைக் நம்ம பாட்டு நல்லா வரணும், நம்ம கூட நடிக்கிற நம்ம ஹீரோ நல்லா வரணும், ஹீரோயின் நல்லா வரணும் அப்படின்ற சென்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருந்தால் மட்டும்தான் அந்த படம், அந்த பாட்டு எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கும். வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து லைட்டாக மிஸ் ஆகி லைட்டாக ஒருத்தன் வந்தால் ஓகே அதை பார்க்கலாம் இது பார்க்கலாம் இல்லை என்ன அப்படின்னு நினச்சாலுமே யாரோ ஒருத்தங்க, அது வந்து மெயின் கீ டெக்னீஷியன்ஸாக இருக்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. That can be any one. அவங்க எங்கே நினச்சாலும் அந்த ப்ராஜெக்ட் மிஸ் ஆகிடும். ஸோ அந்த ப்ராஜெக்ட் மிஸ் ஆகாமல் நீங்கள் தான் எல்லாரையும் கரெக்டாக கேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சூப்பராக பண்ணுங்கள். And cameraman, editor, directors, I'm sorry, எனக்கு உங்கள் பேர் தெரியல. And wishing you all the best. And yeah director, அம்மான்னு சொன்ன உடனே அப்பா கோவம் வந்துடும். ஏன்னா எங்களுக்கு அப்பா டைரக்டர்ஸ் தான். All the very very best brother. நான் உங்களுடைய விஷுவல்ஸ் பார்க்கல, நான் கொஞ்சம் லேட்டாக தூங்கி எழுந்திரிச்சு அர்ஜென்ட்டாக ஓடி வந்தேன். I'm sorry for that first. And கண்டிப்பாக நான் வந்துட்டு ரசிகனாக நான் வந்துட்டு சேனலில் பார்க்குறேன், சரிகமாவில் பார்த்துறேன். All the very best. And Sridhar master, நிறைய பேரை வந்துட்டு நம்ம ஃப்ரம் the டே ஒன்லேருந்து நம்ம ஸ்டாராக பார்த்துக்கிட்டே இருப்போம். You know அவங்க எங்கே இருந்தாலுமே நம்ம கண்ணு டக்குன்னு ஒரு செகண்ட் அப்படி போகும். அப்படி ரொம்ப ஸ்க்ரீனை வந்துட்டு டப்பு டப்புன்னு அங்கங்கே அவர் வர்ற ஷார்ட்லெல்லாம் கேப்சர் பண்ணுற ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்ட், ஒரு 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 டான்ஸ் மாஸ்டர், ஒரு சினிமா ரசிகன் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீதர் மாஸ்டர் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நானும் ரொம்ப சின்ன வயசு, ஏய் ஒழுங்கா வர்றா அப்படின்னு சொன்ன காலத்துலேருந்து தம்பி வாங்க இந்த மூமெண்ட் ஆடுங்க அப்படின்னு சொல்கிற காலத்து வரைக்கும் நான் கூட இருந்திருக்கேன். அண்ட் யா, இந்த மாதிரி நல்ல நல்ல சாங்ஸ் வரணும், இந்த மாதிரி மாஸ்டர்ல இருந்தால் கண்டிப்பாக நல்லா வரும். All the very best master. And GV ப்ரோவும் நரேஷ் ப்ரோவும் பாடியிருக்கான்னு சொன்னாங்க. எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நரேஷ் ப்ரோலாம் எத்தனை நாள் வந்துட்டு கார் ஓட்டும் போது உங்கள் பாட்டெலாம் போட்டு கேட்டு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தாலும் அப்படியே கூலாக இருக்கேன் நான். I'm very happy meeting you brother. And music director brother, நீங்கள் ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் நிறைய சாங்ஸ் பண்ணணும். மியூசிக் வந்துட்டு அவன் என்ன டிப்ரெஷனில் இருந்தாலும் அவனை காலி பண்ணி விட்டுரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது அதில். So wishing you all the best. And Ammu, சவுத்தில் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் அம்மு அபிராமியை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சின்சியரான ஒரு ரொம்ப ஒரு படம் நல்லா வரணும், ப்ரொடியூசர்ஸ் நல்லா கரெக்டாக அவங்களுக்கு நல்லா இருக்கணும், ஒரு ஒரு டைமுக்கு ஒரு லொக்கேஷனுக்கு போகணும், ஒரு சீன் நல்லா வரணும் அப்படின்னு நிறைய நிறைய பேர் யோசிப்பாங்க. எல்லாருமே அப்படி தான் யோசிச்சு சினிமாவுக்கு வராங்க. பட் கான்ஸ்டண்ட்டாக ஒருத்தங்க வந்துட்டு ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஹைதராபாத்ல நான் ஒரு ஷூட்டிங்கு போனால் அங்கே நான் அம்முவை பார்க்குறேன். சென்னையில் இங்கே எங்கேயாவது நான் வேறு எங்கேயாவது இருந்தால் அம்முவை பார்க்குறேன். டக்குன்னு ஃபோன் ஒன்று அம்முவை பார்க்குறேன். அம்மு, இப்போ நீங்கள் இருக்கிற இடம், இந்த இடம் வந்துட்டு எனக்கு பர்சனலாக ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு ஆர்டிஸ்ட்டாக, உங்கள் கோ ஆர்டிஸ்ட்டாக பார்க்கும்போது இது கிடையவே கிடையாது அம்மு. ரொம்ப பெரிய இடத்துக்கு நீங்கள் வரணும், ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துக்கு நீங்கள் வரணும். Wishing you all the very best. And Mahesh, friends ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்துட்டு எனக்கு ஃபேமிலி வந்துட்டு சினிமா கிடையாது. நான் மட்டும்தான் சினிமாவில் ஃபர்ஸ்ட். எங்கள் அப்பா எங்கேயோ நடிக்கணும்னு ஆசைப்பட்டார், அவரால் அதை முடியல, என்னை கூட்டிகிட்டு வந்தார். ஸோ இவ்வளோ தான் எனக்கு சினிமா, எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததான். அதை தாண்டி சினிமா ஒவ்வொரு நாளும் நான் வந்துட்டு ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கும்போது நான் சினிமா நான் ரொம்ப கற்றுப்பேன். மகேஷ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, என்னடா நீ வந்து ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க, உன்னை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி எனர்ஜி வருது மச்சான் அப்படின்வாங்க. ஆக்சுவலி அது கிடையவே கிடையாது. என் எனர்ஜி இவனுங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது வர்றது தான். ஏன்னா அவன் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு நல்லா வரணும், செமையாக பண்ணணும் மச்சான், அது பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். மச்சான் உன்னோட எனர்ஜி, உன்னுடைய தாட் ப்ராசஸ்க்கே நீ ரொம்ப ரொம்ப நல்லா வருவ மச்சி. இந்த ஸ்டேஜ் ஒன்றுமே இல்லை மச்சி, இதை விட இன்னும் பெரிய பெரிய ஸ்டேஜ் ஸ்க்ரீனில் கண்டிப்பாக ஒரு நாள் செமையாக கலக்குவேன் மச்சி. All the very best for that. Sarath, என்ன மச்சான் முடிச்சானே ஜிம்முக்கு போகலான்னா ஓகே. ஏன்னா சரத் இப்போ வந்து காமெடியெல்லாம் விட்டுட்டு அவன் ஒரு மாதிரி ரொம்ப சீரியஸாக ஒரு மாதிரி வில்லன் மாதிரியே வந்துட்டு இருக்கிறான். எனக்கு அது என்னன்னு தெரியல.
Sarath, all the very பெஸ்டா. எல்லார பற்றியும் பேசணும், உன்னை பற்றி பேசணும்னு நினைக்காத மச்சான். நீ என்னோட personal inspiration, you know that very well. And love you so much. And whole டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் சரிகமாவுக்கு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். அவங்க நிறைய நல்ல சாங்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த டீம் இன்னும் நிறைய பேர் என்கரேஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா இவங்கள வாழ்த்த வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And love you all, thank you.
So first Mahendran start பண்ண மாதிரி ப்ரொடியூசர் கிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இன்னும் நீங்கள் மேலே மேலே ஆல்பம்ஸ் தாண்டி படங்கள் பண்ணுறதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டைரக்டர் ஷபரி, அவன் ஒரு நம்ம தம்பி மாதிரி. நம்ம கம்பெனியில் பண்ண படங்கள்லாம் நம்ம டேரக்டரோட ஏடியாக ஒர்க் பண்ணவர். அடுத்து இப்படி ஒரு ஆல்பம் பண்ணியிருக்காருன்னு சொன்னோடனே சரி okay I come and attend the ப்ரோக்ராம்னு சொன்னேன். அண்டு வாழ்த்துக்கள் ஷப்ரி உனக்கு. அண்டு அபிராமி அவங்க, அதாவது நான் 2013-14 தான் என் கேரியர் ஆரம்பித்தேன் சினிமாவில். ஸோ அவங்களும் அந்த டைம் தான் வந்தாங்க. ஸோ எனக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. நான் ராட்சசன் படத்தில் இபியாக ஒர்க் பண்ணும்போது she is acted that film. அதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அங்கேருந்து அம்மு சொல்லணும்னா அவங்களோட அந்த முயற்சி இருக்கு இல்லையா, அது சூப்பர். அவங்களுக்கு அமைஞ்ச ஃபேமிலி, அவங்க அப்பா மிகப்பெரிய பில்லர் அவங்களுக்கு. ஸோ இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணணும், இன்னும் நிறைய தூரம் போகணும். I pray for God and all the best. And Mahesh ரொம்ப ஸ்வீட் பர்சன் அவர். மகேந்திரன் சொன்ன மாதிரி நிறைய முயற்சிகளை நோக்கி அப்படியே ஓடிட்டு இருக்க ஒரு தம்பி அவங்க. நீங்கள் நல்லா வரணும், நல்லா வருவீங்க நம்புகிறேன். And all the very best for this album. And ஸ்ரீதரண்ணா என்னன்னா லைக் நாங்கள் ஃபேமிலி மாதிரி ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். Actually like I use to call அண்ணா, அப்புறம் மாஸ்டர், எப்படி இருக்கோ அப்படி நாங்கள். ஸோ வெரி ஹாப்பி நான் நீங்கள் இந்த சாங் பண்ணது I am really happy. சொன்ன மாதிரி ஃபேமிலி தான் எல்லாருமே, அப்படி ரொம்ப க்ளோஸ் நெட்ஒர்க் தான். ஸோ எனக்கு வரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வராங்கன்னு தெரியாது. வந்தோம் பார்த்தோன்னே பயங்கர எனர்ஜி ஆயிடுச்சு, ஹாப்பி ஆகிட்டேன் நான். Thank you ஸ்ரீதரண்ணா, நீங்கள் தம்பிங்களுக்கு சப்போர்ட் பண்ணது. And Naresh Iyer sir, like sir நான் உங்களோட பெரிய ஃபேன், உங்களோட சாங்ஸ்க்கெலாம். அண்ட் இன்னைக்கு நான் உங்களை பார்ப்பேன்னு நினச்சி பார்க்கல, எனவே உங்களை பார்த்துட்டேன். வெரி வெரி ஹாப்பி. நீங்களும் வந்து எனர்ஜி பூஸ்ட்டுக்கு நீங்களும் ஒரு பெரிய ஆள். ஆமாம் சார். அப்புறம் sir music director sir, super sir. உங்கள் முயற்சிகள் வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பண்ணணும் நீங்கள். Keep going sir. பெரிய கடல் சினிமா. உங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். And all the very best sir. And Muthu தம்பி, எங்கே போனாலும் முத்து முத்தாக இருக்கே உங்கள் ஒர்க்கு. அவர் பேச மாட்டார், அவரோட ஆக்ஷனில் தான் அவர் எல்லாமே பண்ணுவார். And all the best Muthu. உங்களுக்கு என்டையர் டீமுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். And thanks for the invite. And press உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், எப்போவுமே ஃப்ரெஷர்ஸ் வரவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த வகையில் இதையும் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். And thank you, thanks for the opportunity. Thanks, bye.